அதிகாலை ஜெபம். அப்பா பிதாவே, இந்த காலை வேளைக்காக உமக்கு ஸ்தோத்திரம். இந்த புதிய நாளை காண செய்ததற்காக நன்றி. இந்த நாளை எனக்கு ஆசீர்வதித்து தாரும் அப்பா. உம்மை நம்பியிருக்கிற என்னை சீயோன் பர்வதங்களைப் போல் அசையாமல் நிலைத்திருக்கும்படி செய்கிறதற்காக உம்மை துதிக்கிறேன் அப்பா. உம்மை நம்பியிருக்கிற ஒவ்வொருவரையும் நீர் உயர்த்துகிற தேவன். உம்மையே நம்பிக்கையாக கொண்டிருக்கும் ஒவ்வொருவரையும் நீர் கண்ணோக்கி பாரும் தகப்பனே. அவர்கள் வேண்டுதல்கள் யாவற்றையும் நிறைவேற்றி கன்மலையின் தேனினால் திருப்தியாக்கி நடத்தும்படியாக உம்மை வேண்டிக் கொள்கிறேன். இன்றைய நாளிலும் அநேகர் கண்களுக்கு முன்பாக நீர் என்னை மேன்மைப்படுத்த போகிறதற்காக உம்மை துதிக்கிறேன் அப்பா. இஸ்ரவேலின் கண்களுக்கு முன்பாக யோசுவாவை மேன்மைப்படுத்தின தேவனே, உமக்கு ஸ்தோத்திரம். என்னை அற்பமாக பார்த்த ஒவ்வொருவருக்கும் முன்பாக என் தலையை உயர்த்தி கன்மலையின் மேல் என்னை நிறுத்தி என்னை மகிழ பண்ணுகிறதற்காக உமக்கு நன்றி தகப்பனே. என் கஷ்டங்கள், பாடுகள், அவமானங்கள் இப்படி எல்லாவற்றிற்கும் முடிவை தந்து என்னை ஆனந்த களிப்பாக மாற்றும்படியாக ஜெபிக்கிறேன். இதுவரை நான் சுமந்த அவமானங்களை இனி நான் சுமக்காதபடிக்கு என்னை அவமானப்படுத்தினவர்களின் கண்களுக்கு முன்பாக நீர் என்னை மேன்மைப்படுத்த போகிறதற்காக உம்மை துதிக்கிறேன் அப்பா. என் வெட்கத்திற்கு பதிலாக இரட்டத்தனையான பலனை இன்று எனக்கு தரப்போகிறதற்காக ஸ்தோத்திரம். இனி ஒருபோதும் நான் அவமானம் அடைவதில்லை தகப்பனே. நான் உம்முடைய பிள்ளை. இன்று நீர் எனக்கு செய்ய போகிற அதிசயமான காரியங்களுக்காக நன்றி. நான் விசுவாசிக்கிறேன் அப்பா. என் தேவன் எனக்காக கிரகிக்க முடியாத காரியங்கள் யாவற்றையும் செய்வார். எனக்காக செய்வீர் அப்பா. என்னில் இருக்கிறதான அன்பு நிலைத்திருக்க கூடியதாகவும் மாயமற்றதாகவும் இருக்கும்படியாக ஜெபிக்கிறேன் அப்பா. என்னை போல பிறரையும் நேசிக்கும்படியான இருதயத்தை எனக்கு தாரும். ஒருவரையும் நான் கடிந்து கொள்ளாதபடிக்கு, கடன் சொற்கள் என் நாவிலிருந்து புறப்படாதபடிக்கு என் நாவிற்கு காவல் வையும். உம்முடைய அன்பு என்னில் நிலைத்திருக்கவும் பிறருக்கு உம்முடைய அன்பை நான் வெளிப்படுத்தவும் எனக்கு கிருபை செய்யும்படியாக ஜெபிக்கிறேன். உம்முடைய அன்பினால் தாங்கும் ரட்சியும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஜெபிக்கிறேன். ஜெபம் கேளும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன்.